மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருச்செந்தூர் கோவிலில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் 100 ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் பொது தரிசன வரிசைகளில் 5 மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் காத்திருப்பு. நள்ளிரவு 1 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்ட நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக காத்திருக்கின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர். இதனைத் தொடர்ந்து மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு குவிந்த பக்தர்கள்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வருஷம் சாமி பார்க்க முடியாதுன்னு நினைச்சோம். பட் ஆனா இவ்வளவு கூட்டத்துலயும் வந்து பார்த்தது ரொம்ப பெரிய விஷயம்.
2024 வந்து கொஞ்சம் கஷ்டமாவே இருந்துச்சு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு தான் அந்த கோவிலுக்கு வந்தேங்க. காலையில பார்த்தா கூட்டம் நிறைய இருந்தது. சாமி பார்க்க முடியுமா இல்லையான்னு தெரியாம இருந்தோம். ஆனா சாமி பார்த்துட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைச்சுக்கிறேன். கடவுள்கிட்ட வேண்டியது நல்லா இருக்கணும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.